Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. பொது தமிழ் இலக்கியத்தில் ஆல்ரெடி நம்ம யூனிட் சிக்ஸ் வரைக்கும் பார்த்தது எல்லாமே இலக்கணம். இப்போ யூனிட் செவனில் இருக்கிறது பாதி இலக்கியம், பாதி வந்து தமிழ் அறிஞரும் தொண்டும். இது ரெண்டையுமே மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டிவ் டேஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே மொத்தமாகவே இந்த யூனிட் செவன் முடிஞ்சிடும். கால்ஃபாருக்கு முன்னாடி எல்லா சிலபஸும், தமிழ் மட்டும் கிடையாது, Tamil, G K, current affairs, maths எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். ஒன்ஸ் கால்ஃபார் வந்த உடனே ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆயிரும். அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு கொடுக்குற கொஸ்டினை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு மேலே இருக்கிற வாட்ஸ்அப் சேனல்லையோ இல்லை டெலகிராம் சேனல்லையோ நீங்கள் ஸ்கேனர் வச்சு ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் மோரில் உங்களுக்கு இந்த ரெண்டுக்கான லிங்க்கும் இருக்கும், அதுலேயும் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து யூனிட் செவனில் இருக்கிற சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற இலக்கியம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதில் இருக்கிற நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இது எல்லாத்துக்குமே வீடியோ போட்டாச்சு. அதுக்கு தேவையான டீட்டெயிலான விளக்கம், பாடப்புத்தக குறிப்பு, தேர்வு நோக்கில் எல்லாமே இருக்குது. அதுக்கான பிடிஎஃப்பும் கொடுத்தாச்சு. பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. ஒருவேளை இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோனா நீங்கள் பழசு எல்லாத்தையுமே பிளேலிஸ்ட்டில் போய் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் நம்ம பார்க்க போகிறது வந்து சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் நம்ம ஸ்கூல்லையே வந்து சின்ன கிளாஸ்ல எல்லாம் படிச்சிருப்போம். பாருங்க, ஏதாவது ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க, அந்த பாடலை மட்டும் மனப்பாடம் பண்ணியிருப்போம். ஆனால் அது என்ன ஏதுன்னு தெளிவாக படிச்சிருக்க மாட்டோம். இப்போ ஏன் இதுக்கு ஒவ்வொன்றுக்குமே இந்த இலக்கியத்தில் நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி திருக்குறளுக்கும் அதே மாதிரி தான் அந்த தலைப்புக்கு என்ன அர்த்தம்ன்றது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணும். ஏன்னா அந்த தலைப்பு தான் அந்த முழு இலக்கியத்தவே அடக்கியிருக்கும், அந்த முழு அதிகாரத்தவே அடக்கியிருக்கும் திருக்குறள்ல. அப்போ அந்த தலைப்புக்கான விளக்கம் தெரிஞ்சாலே நம்ம வந்து ஓ இது இது ரிலேட்டட் தான், இதுக்குள்ள இந்த பத்தின கருத்து தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஓரலாவே சொல்லிடலாம். சரி, இப்போ இதுல சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிறதுக்கான பெயர் காரணம் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாத்திரலாம். ஏன் இந்த பேர் வந்துச்சு இதுக்கு அப்படின்னா, பஞ்சம் என்றால் ஐந்து என்று பொருள். பாருங்க, பஞ்சம்னா ஐந்து அப்படின்னு அர்த்தம். பாஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பாஞ்ச் அப்படின்னா ஃபைவ்னு சொல்றோம்ல, அதே மாதிரி தான் பஞ்சம் அப்படிங்கிறது இந்த இடத்துல ஐந்து அப்படிங்கிறத குறிக்குது. அதே மாதிரி மூலம் அப்படின்னாலே எந்ததோட மூலம்னாலும் அதோட வேர் பகுதி அப்படின்ற அர்த்தத்துல சொல்லுவோம் இல்லையா, அதோட மூலம் என்னன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதோட வேர் என்னன்னு கண்டுபிடிக்கணும், ஆரம்பம். இப்ப பஞ்சம்னா ஐந்து, மூலம்னா வேர். அப்ப ரெண்டையும் சேர்க்கும்போது சிறுபஞ்ச மூலம் என்பது ஐந்து சிறிய வேர்கள். இதான் ரொம்ப முக்கியம், ஐந்து சிறிய வேர்கள் என்று பொருள்.
ஏன் வேர்கள்னு சொல்றாங்க? அந்த காலத்துலலாம் மருத்துவம் அப்படின்னாலே இந்த வேர்கள், இலைகள் இதை வச்சுதான் மருத்துவமே பண்ணுவாங்க. அப்ப வேர்களை வந்து நிறைய ஆய்வு பண்ணுவாங்க. நிறைய அந்த மருத்துவர்கள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஆம், ஆயிரம் வேர்களை கண்டவன் அரை வைத்தியன் அப்படின்னு. நம்ம அதை ஆயிரம் பேரை கொண்டவன் அரை வைத்தியன்னு மாத்திட்டோம். ஆயிரம் வேர்களை கண்டவன் அரை வைத்தியன். இப்ப வேர்களை வச்சுதான் மருத்துவமே நடக்கும். இந்த மாதிரி அஞ்சு முக்கியமான வேர்களோட அஹ், முக்கியம் எப்படி நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானதா மருந்து, உடல் நோய்களை தீர்க்கிறதா இருக்குதோ, அதே மாதிரி அஞ்சு முக்கியமான கருத்துக்களை இந்த நூல் சொல்லுது. இதுதான் இதோட கண்டென்ட். பாருங்க, தமிழர் மருத்துவத்தில் உடல் நோய்களை தீர்ப்பதற்கு கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சில் ஆகிய ஐந்தின் வேர்களை சேர்த்து மருந்தாக்குவது போல. இந்த அஞ்சோட இப்ப நம்ம திருபலாசுரணம் மூன்று இதை வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்றோம் இல்லையா, அது மாதிரி இந்த அஞ்சு இதை மிக்ஸ் பண்ணி ஒரு மருந்து ஆக்குறது வந்து பல நோய்களை தீர்க்கிறதுக்கு அந்த காலத்துல பயன்படுத்துறது. அந்த மாதிரி தான் ஐந்து விடயங்கள். விடயங்கள்னா விஷயங்கள். விஷயங்கள் அப்படிங்கிறது சமஸ்கிருத வார்த்தை அப்படிங்கிறதுனால தமிழ்ல விடயங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஐந்து விடயங்கள் மூலம் நீதியை போதித்து இந்நூல் ஒழுக்கக்கேட்டுக்கு மருந்தாகிறது. ஒழுக்கக்கேடா ஒருத்தர் நடக்கிறாங்கன்னா அவங்கள திருத்துறதுக்கான மருந்தா இந்த நூல் இருக்கிறதுனால இதுக்கு சிறுபஞ்ச மூலம்னு பேர் வந்துச்சு. சம்டைம்ஸ் கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, பின்வரும் ஆம், வேர்களில் எது சிறுபஞ்ச மூலத்துல வராத நூ வேர் அப்படின்னு கேட்பாங்க. இப்ப இந்த கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சில்ல இல்லாம ம- அஞ்சாவதா ஏதாவது ஒரு வேரை கொடுத்து கேட்டிருப்பாங்க. அப்ப அதுதான் ஆட் ஒன்னு சொல்லி நம்ம செலக்ட் பண்ணணும். இப்ப பாருங்க, சிறுபஞ்ச மூலம்னு ஒண்ணு இருக்குனாலே அப்ப பெரும்பஞ்ச மூலம்னு ஒண்ணு இருக்கா, பெரும்பஞ்ச மூலம்னு ஒண்ணு இருக்கான்னா இது வரைக்கும் நம்ம அது கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், பாட புத்தகத்துல இல்ல. ஆனா பெரும்பஞ்ச மூலம்னு ஒண்ணு இருக்கு. பாருங்க, எது எது அப்படின்னா, எப்படி சிறு காப்பியம் பெருங்காப்பியம் நம்ம சொல்றோம் இல்லையா, ஐஞ்சிறுங்காப்பியம் ஐம்பெருங்காப்பியம். அது மாதிரி வில்வம், பெருங்குமிழ், தழுதாழை, பாதிரி, வாகை, இந்த அஞ்சை தான் பெரும்பஞ்ச மூலம்னு சொல்லுவாங்களாம். சிறுபஞ்ச மூலம் தெரியணும்னா நம்ம பெரும்பஞ்ச மூலமும் தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் நீங்க இது அப்படின்னா என்ன, இதுக்குரிய பாடல்லாம் பார்க்கணுமா அப்படின்னா அப்படி தேவையில்லை. அதுல வர்ற ஆம், இந்த மாதிரி வேர்கள் எது எது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, நூலோட அமைப்பு. இந்த நூல் எப்படி எழுதப்பட்டிருக்கு, இதுல எவ்வளவு பாடல்கள் இருக்கு அப்படிங்கிறது தான் நூல் அமைப்பு.
இந்த நூல் அமைப்புல பாருங்க, நம்மளுக்கு தெரியும் அறக்கருத்துக்களை சொன்னாலே அது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் தான். ஏன்னா பதினேழு மேற்கணக்கு நூல்கள் எல்லாமே சங்க நூல்கள். கீழ்கணக்குல இருக்கிற பதினெட்டு நூல்களுமே நம்மளுக்கு அறநூல்கள், அறக்கருத்துக்களை போதிக்கிறதா இருக்கும். இப்ப நம்ம பார்த்துட்டு இருந்த எல்லாமே இதுவரைக்கும் நம்ம சிலபஸ்ல திருக்குறள்ல இருந்து நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, நிறைய தலைப்பு எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல வர்றதுதான். ஒன்றான சிறுபஞ்ச மூலம் நான்கு அடிகளால் அமைந்த நூறு பாடல்களை கொண்டுள்ளது. மொத்தம் நூறு பாடல், நாலு நாலு லைனா இருக்கும் ஒவ்வொரு பாடலும். அடுத்தது பாடல்கள் நேரிசை வெண்பாவால் ஆனவை. ஒவ்வொன்றுக்கும் நம்ம பார்ப்போம். இப்ப திருக்குறள்னா குறள் வெண்பான்னு பார்த்திருப்போம். இது வந்து நேரிசை வெண்பாவால் ஆனது. அடுத்தது ஒவ்வொரு பாடலும் நீதி புகட்டுவதற்காக ஐந்து செய்திகளை எடுத்து கூறுகிறது. ஒவ்வொரு பாட்டிலையும் மேக்சிமம் மேக்சிமம் வந்து நிறைய பாடல்கள்ல வந்து ஒ- ஒவ்வொரு பேராகிராஃப்க்கும், அதாவது ஒவ்வொரு நாலு அடியிலையும் ஒரு அஞ்சு கருத்துக்கள் சொல்லுவாங்க. ஆனா எல்லாத்துலயுமே அப்படி இருக்குமானா இல்ல. எனினும் அனைத்து பாடல்களிலும் ஐந்து செய்திகள் இருப்பதில்லை. இப்ப நீங்க ஏதாவது ஒரு சிறுபஞ்ச மூலம் பாட்டை பாக்குறீங்க, இதுல அஞ்சு கருத்து இல்லையே, இது சிறுபஞ்ச மூலமே இல்லைன்னு நீங்க டிசைட் பண்ணிடாதீங்க. ஆக்சுவலா என்னன்னா ஐந்து ஐந்து கருத்துக்களா மேக்சிமம் சொல்லியிருப்பாங்க. சில டைம் வந்து அதை விட கம்மியான கருத்துக்களும் இருக்கும். அடுத்தது இந்நூலில் தொண்ணூத்தி ஏழு செய்யுள்கள் அமைந்துள்ளன. மொத்தம் தொண்ணூத்தி ஏழு செய்யுள் இருக்கு. ஐந்து வேர்களும் மக்களின் உடல் நோயை தீர்க்க வல்லன. எப்படி இந்த ஐந்து வேரும் மக்களோட உடல் நோயை தீக்குதோ அதுபோல் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்படும் ஐந்து பொருட்களும் மக்களின் பிறவி நோயை தீர்க்க வல்லன. பாருங்க, பிறவி நோய் அப்படின்னா என்ன? நம்ம எடுத்திருக்க இந்த பிறவியில நம்மளுக்கு உண்டாகிற நோய் அப்படிங்கிறது வந்து உடல்ல ஏற்படுற நோயை தீர்க்கிறதுக்கு ஐந்து வேர்கள். அதுமாதிரி நம்ம செய்யற செயல்கள்ல ந- ஏற்படுற நோய் அப்படின்னா என்னன்னா, நம்ம ஆஹ் செய்யக்கூடாத விஷயங்கள் செஞ்சா அதுதான் வந்து பிறவி நோய் அப்படின்னு சொல்றாங்க. அதை தீர்க்கிறதுக்காக எழுதப்பட்ட நூல் தான் இந்த நூல்னு சொல்றாங்க. இதுல பாருங்க, பல பாடல்கள் மகடு முன்னிலையாக அமைந்துள்ளன. மகடு முன்னிலையாக அமைந்துள்ளன அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மகடுவு முன்னிலை என்பது ஒரு பெண்ணை நோக்கி கூறுவது போல பாடலை அமைப்பது. இப்ப எ- அஹ் எதாப் எதிர்த்தாப்புல ஒரு பொண்ணு இருக்கிற மாதிரியும் அந்த பொண்ணுகிட்ட நம்ம கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்ற மாதிரியும் எழுதப்படுறதுதான் மகடு முன்னிலை அப்படிங்கிற அர்த்தம். அந்த ஃபார்மேட்ல தான் இதுல இருக்கிற நிறைய பாடல்கள் எழுதப்பட்டிருக்கு. எல்லாமேன்னு கொடுக்கல, மேக்சிமம் பாட்டு வந்து ஒ- எதிரில இருக்கிற ஒரு பெண்ணை விழித்து கூறுவது போல எழுதப்பட்டிருக்கு. எடுத்துக்காட்டாக கண்டல் அவிர்பூங்கதிப்பினாய் அப்படின்னு ஒரு த- வருது, ஒரு வேர்டு, ஒரு சென்டென்ஸ் வருது இந்த சிறுபஞ்ச மூலத்துல. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தாழை மலர் அணிந்த கூந்தலை உடையவளே என்பது இதன் பொருள். இந்த மாதிரி ஒரு அஹ், முன்னாடி இருக்கவங்கள ஒரு சிறப்பித்து ஒரு பெண்ணை கூப்பிட்டு அடுத்த விஷயத்த சொல்ற மாதிரி அப்படிதான் மேக்சிமம் வந்து இதுல அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இன்னா நாற்பதுல நம்ம பார்த்தோம்ல, இன்னா இன்னா இன்னான்னு வரும். திரிகடுகத்துல இம்மூன்றும் இவை மூன்றும் இம்மூன்றும்னு வரும் திரும்ப திரும்ப அப்படின்னு பார்த்தோம். அது மாதிரி இதுல ஒரு பெண்ணை விழித்து கூறி கூறி அந்த விஷயத்த சொல்ற மாதிரி வரும். ஓகே, அடுத்தது ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் குறிப்பு பாருங்க. சிறுபஞ்சம் நூலின் ஆசிரியர், சிறுபஞ்ச மூலம் நூலின் ஆசிரியர் காரியாசான். காரியாசான்றவர் தான் இந்த நூலோட ஆசிரியர். இந்த காரியாசான்றது ஃபுல்லா பேரா அப்படின்னா காரி அப்படிங்கிறது தான் பேரு. ஆசான் அப்படிங்கிறது அவர் செய்த தொழிலோட அடிப்படையில அவருக்கு வந்த பேர். ஆசான்னா ஒரு ஆசிரியரா இருந்திருக்கலாம். ஆனா பேர் வந்து வெறும் காரி அப்படிங்கிறது தான் பேரு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இவரை சில இடங்கள்ல மாக்காரியாசான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாக்காரியாசான்ற பேர் எப்படி வந்துச்சுன்னா, மாக்காரியாசான் என்று பாயிர செய்யுள் மா என்னும் அடைமொழி கொடுத்து சிறப்பிக்கிறது. மாண்டாலே பெரிய, மிகப்பெரிய, மிகச்சிறந்த அப்படின்ற அர்த்தத்துலதான் வரும் இல்லையா? அப்போ இவரை வந்து சிறப்பித்து சொல்றதுக்காக இந்த பாயிர செய்யுள்ல இவரை வெறும் காரியாசான மாக்காரியாசான்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. அதுல இருந்து இவருக்கு அது பேராயிருச்சு. அப்ப காரி தான் பேரு. அவரு ஆசானா இருந்ததுனால காரியாசான் ஆச்சு. அவருக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக மான்ற வார்த்தை சேர்ந்து மாக்காரியாசன் ஆயிருச்சு. அடுத்தது, இவர் மாக்காயன் என்பவருடைய மாணவர். பாருங்க, அப்ப மாக்காயன் என்பவரோட மாணவரா இருந்ததுனாலதான் மாக்காரியாசான் பேர் வந்துச்சுன்னு நினைக்காதீங்க, அது தப்பு. ஏன்னா ஸ்டேட்மெண்ட்ல அப்படி கூட கொடுக்கலாம். ஆஹ் அவரோட மாணவர், அதனால காரியாசனுக்கு மாக்காரியாசான்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது தவறு. அவரோட ஆசிரியர் கா மாக்காயன் தான். ஆனா அவருக்கு மாக்காரியாசான் பேர் வந்தது சிறப்பித்து கூறுறதுக்காக சேர்க்கப்பட்டது. இவர் மாக்காயன் என்பவருடைய மாணவர். மலை மலைக்கை மாக்காரியாசான் என்ற தொடர் காரியாசானுக்கு இப்படி ஒரு சிறப்பு தொடர் வந்து ஏதோ ஒரு இதுல எழுதியிருக்காங்க. சரியா? அது எந்த பாடல்லாம் கொடுக்கல. ஒரு சிறப்பு பெயர் வந்து ஒரு கொட்டேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து நூலாசிரியர் கொடைவள்ளல் என்பதை புலப்படுத்துகிறது. மலைக்கை மாக்காரியாசன், மலை கொடுக்கிற மாதிரி ஆம், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம கொடுத்துக்கிட்டே இருக்கிறவர் அப்படிங்கிற அர்த்தத்துல ஒரு பாடல்ல இவரை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இவர் வந்து ஒரு கொடை வள்ளல் அப்படிங்கிறதும் தெரியுது.
அடுத்து இவரது காலம் நான்காம் நூற்றாண்டு. ஆசிரியர் கொல்லாமையை வலியுறுத்தி கூறுவதால், கொல்லாமை எந்த உயிர்களையும் வந்து கொல்லக்கூடாதுன்றதை இவர் நிறைய இடங்கள்ல இந்த பாடல்ல வலியுறுத்தி இருக்காரு. இப்ப இதுல இருந்தே அவர் என்ன தெரியுதுன்னா, இவர் சமண சமயத்தை சேர்ந்தவராதான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்நூலை இயற்றிய காரியாசானும் ஏலாதி திணைமாலை நூற்றி ஐம்பது என்னும் நூலை இயற்றிய கனிமேதாவியாரும் ஒரே சாலை மாணாக்கர் ஆவர். ரெண்டு பேரும் கிளாஸ்மேட் அதான் சொல்லியிருக்காங்க. அப்ப மாக்காரியாசன் கிட்ட படிச்ச சாரி மாக்காயன் கிட்ட படிச்ச ரெண்டு பேர் யார் யாருன்னா காரியாசான், கனிமேதாவியார். இந்த கனிமேதாவியார் என்னென்ன நூல் எழுதியிருக்காரு? ஏலாதியும் திணைமாலை நூற்றி ஐம்பதும் எழுதியிருக்காரு. மோஸ்ட்லி ஏலாதி தான் ரொம்ப ஃபேமஸ் கனிமேதாவியாருக்கு. இது வந்து திணைமாலை நூற்றி ஐம்பதுன்ற நூலையும் அவர் எழுதியிருக்காரு. நான் வந்து ஆசிரியரும் அவங்க எழுதின நூல், அதாவது பதினெண் கீழ்கணக்குக்கும் பதினெண் மேல்கணக்குக்கும் நூல்களுக்கான ஆசிரியர்கள் நீங்க தெரிஞ்சிருக்கணும். சிலபஸ்ல இல்லாட்டி கூட சிலபஸ்ல இருக்கிறத மட்டும் தெரிஞ்சுக்காம, ஏன்னா இதுல பதினெட்டு இதுல பதினெட்டு தானே இருக்கு, அது மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை. நான் கூடுதல் குறிப்புகள்ல இதெல்லாமே கொடுத்துருப்பேன், நீங்க பிளேலிஸ்ட்ல போய் செக் பண்ணி பாருங்க. கூடுதல் குறிப்புல இருக்கிற எல்லாத்தையுமே நீங்க நோட் பண்ணி கண்டிப்பா வச்சுக்கணும். நான் ஈவன் பிடிஎஃப்மே கொடுத்துருக்கோம், அதுல ஃப்ரீ பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு அதையும் நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது நீங்க படிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்ப நீங்க ஏன்னா புது புக் படிக்கணுமா பழைய புக் படிக்கணுமா அப்படின்னு குழப்பம் இருக்கு இல்லையா, நீங்க புக்கு பக்கமே போக தேவையில்ல. நம்மளோட இதுல சிலபஸ்ல கொடுக்குற ஒவ்வொரு தலைப்புக்கும் கொடுக்குறோம் இல்லையா, இந்த இதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. அடுத்தது கூடுதல் குறிப்புல கொடுக்கறத பிரிண்ட் அவுட். அந்த கூடுதல் குறிப்பு ஃபுல்லாவே சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற முக்கியமானதெல்லாம் தொகுத்து தான் கொடுத்துருக்கோம். அதை மட்டும் நீங்க படிச்சா போதும், புக்கு ஃபுல்லா கவர் பண்ணதுக்கு சமம் தான். நெக்ஸ்ட் பாடப்புத்தக குறிப்புகள் பார்க்கலாம். பாடப்புத்தக குறிப்புனா நம்மளுக்கு புது புக்ல வந்து சிறுபஞ்ச மூலம் கிடையாது. ஓல்டு புக்ல, ஓல்டு நைன்த் புக்ல சிறுபஞ்ச மூலம் சம்மந்தமா ஒரே ஒரு பாடல் இருக்கு. ஆக்சுவலா ஓல்டு ஃபிஃப்த் புக்லயும் இருக்கு ஒரு பாடம். ஓல்டுல ஃபிஃப்த் புக்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் பாடலே இந்த சிறுபஞ்ச மூலம் தான் இருக்கும். ஏன் அதை கொடுக்கல அப்படின்னா அதுவும் இதே பாடல் தான், கொஞ்சம் பிக்சரை மாத்தி ஆஹ் பின்னாடி பேக்ரவுண்ட் டிசைனை மாத்தி கொடுத்துருக்காங்க. ஆனா பாடல் இதே பாடல் தான். அதனால மேக்சிமம் சிறுபஞ்ச மூலத்துல இருந்து கொஸ்டின் கேட்கணும்னா இந்த ஒரு பாடல்ல இருந்து கேட்கறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ஏன்னா ஓல்டு புக்லயே ரெண்டு இடத்துல இதே பாடல் வந்திருக்கு. ஓகே, இப்போ இந்த பாடல் பகுதியை பார்க்கலாம். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல் பண்வனப்பு கேட்டார் நன்றென்றால் கிளர்வேந்தன் தன்னோ தன்னாடு வாட்டான் நன்றென்றால் வனப்பு. இப்ப இதெல்லாம் கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு படிக்கணும், சரியா? இப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்திரலாம் கீழே.
பாருங்க, கண் வனப்பு கண்ணோட்டம். வனப்புனா அழகு. ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எல்லா இடத்துலயும் வனப்பு வனப்புன்னு வருது இல்லையா? அப்ப நீங்க ஈஸியா வந்து மீனிங் புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வனப்புனா அழகு, கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம். கண்ணோட்டம்னா என்னது அப்படின்னா இரக்கம் கொள்ளுதல். மற்ற உயிர்களை பார்த்து இரக்கம் கொள்ளல, யாரையுமே அலட்சியமா பாக்குறது, யாரையுமே யாரை பார்த்தும் அவங்களுக்காக இரக்கமே படாம இருக்கிறது. அப்படி இருக்கிறதுக்கு கண் இல்லாமவே இருக்கலாம்னு சொல்றாரு. கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல். மத்தவங்க மேல இரக்கம் வரணும், அதுதான் அது. அதுக்காக கதறி கதறி அழுகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கண்ணுல பார்க்கும் போதே ஒரு இரக்கம் தெரியும். அவங்க மேல நம்ம வருத்தப்படுறோம், அவங்களுக்காக ஃபீல் பண்றோன்ற அது வந்து கண்ணுல கண்டிப்பா தெரியும். அதை தான் அவர் வந்து கண்ணோட்டம்னு சொல்றாரு. கால் வனப்பு செல்லாமை. காலுக்கு அழகு என்ன? பிறரிடம் இறந்து செல்லாமை. செல்லாமைனா மத்தவங்ககிட்ட போய் ஆஹ் இரவலுக்காகவும் ஏதோ ஒரு பொருளுக்காகவும் வேண்டி நிக்காத இதுதான் வந்து காலுக்கு அழகு. யாருக்கிட்டையும் எதுக்காகவும் போய் நிக்க கூடாது, அதுதான் காலுக்கு அழகு. ஆராய்ச்சிக்கு அழகு தமது முடி முடிவை துணைந்து உரைத்தல். பாருங்க, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். என் அப்படின்னா இந்த இடத்துல ஆராய்ச்சின்னு சொல்றாரு. என் வனப்புனா ஆராய்ச்சி. ஒருத்தர் ஒரு ரிசர்ச் பண்றாங்க, ஒரு ஆராய்ச்சி ஏதோ ஒரு இதுல பண்றாங்கன்னா அதுக்கு அழகு என்ன தெரியுமானா அதோட முடிவு எதுவா இருந்தாலும் துணிஞ்சு அதை வெளியே சொல்ற தைரியம் இருக்கணும். பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும், அது இந்த உலகத்துக்கு நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும். இப்ப சயனைடுன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாரு, ஆனா அது வந்து நல்லதோ கெட்டதோ அதுல இருக்க நெகட்டிவையும் சொல்லியாச்சு இல்லையா? அது வந்து அப்ப இப்படி பயன்படுத்தக்கூடாதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அட்லீஸ்ட் ஆட்டம் பாம் கண்டுபிடிக்கிறாங்க, அதுல கெட்டது இருந்தா கூட ஐயோ இது வந்து உலகத்தையே அழிச்சிரும், இதை நம்ம வெளியே சொன்னோம்னா நம்மள அதை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம். அதனால முத ஒரு ஆராய்ச்சி பண்றோம், ஒரு ரிசர்ச் பண்றோம்னா அதோட முடிவை வெளியே தெளிவா சொல்றதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். அதுதான் அதுக்கான அழகு. அடுத்தது பண்வனப்பு. பண்ணுனா இசை, பண்ணுனா இசை நமக்கு தெரியும். அப்ப இசைக்கு அழகு கேட்டார் நன்றென்றல். இதுல இருந்தே புரியுது, அந்த இசையை கேட்கிறவங்க நல்லா இருக்குன்னு புகழணும். அந்த இசையை கேட்ட உடனே முகத்தை சுளிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இசையை கேட்கிறவங்க, கேட்காம யாரோ ஒருத்தவங்க சூப்பர்ப்பா அப்படின்னு சொன்னா அது உண்மையான புகழ்ச்சி கிடையாது. அந்த இசையை உண்மையிலே யாரு கேட்கிறாங்களோ கேட்டார் நன்று என்றல், நன்றுன்னு சொல்லணும். இதுதான் இசைக்கு அழகு. அடுத்தது கிளர்வேந்தன் தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. அதாவது வேந்தன் அப்படின்னா யாரு? அரசன். அப்ப ஒரு அரசனுக்கு அழகு என்ன அப்படின்னா குடிமக்களை வருத்தாமல் காப்பவன் என்று பிறர் அவனை புகழ்ந்து உரைத்தல். வாட்டான் அப்படின்னா வருத்துறது, வருத்த மாட்டான், மக்களை வந்து கஷ்டப்படுத்த மாட்டான், மஸ் மக்களை வந்து வருத்தப்பட வைக்க மாட்டான் அப்படிங்கிற அர்த்தம். தன்னாடு வாட்டான் நன்றென்றல் வனப்பு. ஒரு நல்ல அரசனை மக்களோ இல்ல வேற ஊரை சேர்ந்தவங்களோ அந்த ஊருக்குள்ள வரும்போது இவங்க வந்து மக்களை எந்த சூழ்நிலையிலையும் வருத்தப்படாம அவரை நல்லா பாத்துக்கிறாருன்னு சொல்லணும். இந்த ஒரு சில பேர் ரொம்ப கொடுமையான வரிகள் விதிப்பாங்க, கொடுமையான தண்டனைகள் கொடுப்பாங்க. அப்படி இல்லாம இதத்தான் சொல்றாரு. பாருங்க, இப்ப இதுலயே எத்தனை வந்திருக்கு மொத்தம் பாயிண்ட்ஸு? கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளல், இது ஒரு பாயிண்ட்டு. இது ரெண்டாவது பாயிண்ட்டு. ஆராய்ச்சிக்கு அழகு மூணு பாயிண்ட்டு. இசைக்கு அழகு நாலு பாயிண்ட்டு. அரசருக்கு அழகு அஞ்சு. அஞ்சு பாயிண்ட் வந்துருச்சா? மொத்தம் பாடல் நாலு அடி தான். ஆனா பாயிண்ட் அதுல இருக்க கருத்து அஞ்சு வந்துருச்சு. அதனாலதான் இதுக்கு சிறு பஞ்ச மூலம்னு பேர் வந்துச்சு. ஓகே, சொல்லும் பொருளும் பாருங்க. கண்ணோட்டம்னா இரக்கம் கொள்ளுதல், என் வனப்புனா ஆராய்ச்சிக்கு அழகு, வனப்புனா வெறும் அழகு, கிளர்வேந்தன்னா வெறும் வேந்தன்னா அரசன், கிளர்வேந்தன் அப்படின்னா புகழுக்குரிய அரசன், ஒரு ஃபேம ஒரு பெருமையான அரசன் எப்படி இருக்கணும். வாட்டான் அப்படின்னா வருத்த மாட்டான். இலக்கண குறிப்பு: கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல் எல்லாமே தொழில் பெயர்கள் தான். நம்ம கண்ணை மூடிட்டு படிச்சிருப்போம், தல் விகுதி வந்தா தொழில் பெயர் அப்படின்னு. இப்போ இங்கே செல்லாமை, கண்ணோட்டம் இதுல எல்லாம் வந்திருக்கா? இல்ல. வாழ் வாழ்தல், வாழ்க, வாழ்வு, வாழ்க இல்ல வாழ்வுன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க, அதுவும் தொழில் பெயர் தான். இந்த மாதிரி தொழில் பெயர்ல தல்விகுதி இல்லாதது நிறைய இருக்கும். முதல்நிலை தொழில் பெயர் நிறைய இருக்கு, அது முடிஞ்சா தெரிஞ்சுக்கோங்க. கண்ணோட்டம், செல்லாமை, உரைத்தல், என்றல். அடுத்தது கேட்டார், வாட்டான். இதை நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஒருத்தர் செஞ்ச வினையால அவங்கள குறிப்பிடுறதுனால வினையால் அணையும் பெயர். பகுபத உறுப்பிலக்கணம் தேவைப்படாது அதிகமா, நம்ம இதுல வந்து எந்த இலக்கணத்திலையும் கேட்கல. நீங்க ஆசிரியர் குறிப்புக்கு வாங்க. ஆசிரியர் குறிப்பு ஆல்ரெடி சொன்னதுதான் இருக்கும். காரியாசான் மதுரை தமிழாசிரியர் மாக்காயனாரின் மாணாக்கர், மதுரையை சேர்ந்தவர். ஓகேவா? அந்த மாக்காயனார் வந்து மதுரையை சேர்ந்தவர் என்று சிறப்பு பாயிரம் கூறுகிறது. இவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இவரும் கதி கனி மேதாவியாரும் ஒரு சாலை மாணாக்கர் ஆவார். பெரும்பான்மை பொது அறக்கருத்துக்களும் சிறுபான்மை சமண அறக்கருத்துக்களும் இந்நூலில் இடம்பெற்றுள்ளன. மேக்சிமம் வந்து பொதுவான அறக்கருத்துக்கள் தான் அதிகமா இருக்கு இந்த பாடல்ல. ரொம்ப கம்மியா அங்கங்க சமண கருத்துக்களையும் சொல்லியிருக்காரு. அதை தான் இந்த கொல்லாமை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, கொள்கைகள், சமணத்துக்குன்னு சொல்லி ஒரு கொள்கைகள் இருக்கும்ல, அதை அங்கங்க மென்ஷன் பண்ணியிருப்பாரு.
நூல் குறிப்பு. சிறுபஞ்ச மூலம் பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. இதன் ஆசிரியர் காரியாசான். இந்நூலில் கடவுள் வாழ்த்துடன் தொன்னூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய ஐந்து மூலிகைகளின் வேர்களும் உடல் நோயை தீர்ப்பன. அதுபோல இந்நூலின் ஒவ்வொரு பாடலிலும் கூறப்பட்டுள்ள ஐந்து கருத்தும் மக்கள் மனநோயை போக்குவன. ஆகையால் இந்நூல் சிறுபஞ்ச மூலம் என பெயர் பெற்றது. இதெல்லாமே ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னதுதான். இவ்வளவுதான் பாடப்புத்தகத்துல இருந்த குறிப்பு முடிஞ்சிருச்சு. இதுல நீங்க வந்து அஹ் வேற என்னெல்லாம் படிக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு பாடல்லையுமே நூறு, இருநூறு, நாலு அடியாறுனா நானூறுன்னு இருக்கு. நம்ம நானூறு பாட்டையும் படிக்க முடியுமா? நம்மளுக்கு அதுக்கான நூல் குறிப்பும் அந்த நூலோட அமைப்பு, ஆசிரியர் குறிப்பு தான் மெயினா தெரியணும். ஒருவேளை அது சம்பந்தமா பாடப்புத்தகத்துல ஏதோ ஒரு பாடல் கொடுத்துருக்காங்கன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கிறது ஓகே. அதுக்காக தான் இந்த ஒன்று கொடுத்துருக்கோம். போதும், இந்த ஒண்ணு நீங்க பார்த்துட்டு போனாலே. மேக்சிமம் புக்ல இருந்தே கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். இல்ல இதே சிறுபஞ்ச மூலத்துல இருந்து வேற ஒரு பாடல் கொடுத்தாலும் நீங்க அந்த பாட்டை பார்க்கும்போதே தெரிஞ்சிரும் உங்களுக்கு. இது சிறுபஞ்ச மூலமா இருக்கலாம், இது நாலடியாரா இருக்கலாம் அப்படின்னு நீங்களே கெஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா அதுக்கான கான்செப்ட் எல்லாம் படிச்சிருக்கீங்கல்ல, இதோட அமைப்பு, நூலோட அமைப்பு இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது. சரி, கடைசியா நம்ம பார்க்க போறது வந்து தேர்வு நோக்கில். தேர்வு நோக்கில்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கண்ணுக்கு அழகு எது என சிறுபஞ்ச மூல ஆசிரியர் குறிப்பிடுகிறார். கண்ணுக்கு அழகு எதுன்னு சொன்னாரு? இரக்கம் கொள்ளுதல். அடுத்தது, காரியாசான் யாருடைய மாணவர் என சிறப்பு பாயிரம் கூறுகிறது. யாரோட மாணவர்னு கேக்குறாங்க, யாரு கூட படிச்சாருன்னு கேட்கல. யாரோட மாணவர்னா மாக்காயனார், மதுரையை சேர்ந்த மாக்காயனாரோட ஸ்டூடெண்ட் தான் இவரு. இதுல இன்னொரு கொஸ்டின் இதுலயே மறைஞ்சிருக்கு பாருங்க. இப்ப காரியாசானோட மாணவர், காரியாசான் வந்து மாக்காயனாரோட மாணவர்னு எது சொல்லுதுன்னு கேட்கலாம். அப்படி கேட்டா சிறப்பு பாயிரம் அப்படின்னு நீங்க சொல்லணும். அதுவும் ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி மாக்காரியாசன் மா அப்படிங்கிற அடைமொழி கொடுத்ததும் சிறப்பு பாயிரம் தான். மூணாவது கொஸ்டின், பஞ்சம் என்னும் சொல்லின் பொருள் எது? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம் இல்லையா, பஞ்சம் அப்படின்னா ஐந்து. நாலாவது கொஸ்டின், சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் உடன் பயின்ற ஒரு சாலை மாணவர் யார்? யாரு? கனி மேதாவியார். ஏலாதியும் திணைமாலை நூற்றி ஐம்பதும் எழுதின கனி மேதாவியார். அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின், சிறுபஞ்ச மூலம் எவ்வகை நூல்? சிறுபஞ்ச மூலம்ன்றது வந்து ஃபிஃப்த் கொஸ்டின் பாருங்க, சிறுபஞ்ச மூலம் எவ்வகை நூல்? இது நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க. சிறுபஞ்ச மூலம் நம்ம தான் இதெல்லாமே நம்ம வந்து பொது அறிவை டெஸ்ட் பண்ற மாதிரி நம்ம இதெல்லாம் படிச்சிருக்கோம். சிறுபஞ்ச மூலம் எந்த வகையான நூல்? இது ஒரு கல்வி நூலா, சங்க நூலா, மருத்துவ நூலா, இலக்கண நூலா? இது ஒரு மருத்துவ நூல். எப்படி ஒரு இந்த மருந்துகளோட கனெக்ட் பண்ணி நம்ம சொல்றதுனால இது மருந்து சம்பந்தப்பட்ட மருத்துவ நூல். முதல் மருத்துவ நூல்னா திரிகடுகம் சொல்லலாம். ரெண்டாவது மருத்துவ நூல் வந்து இந்த சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம் இரண்டாவது மருத்துவ நூல் அப்படின்னு சொல்லலாம். அதனால இது எந்த வகையான நூல்னு கேட்க கூட சான்சஸ் நிறைய இருக்கு. இதோட முடிஞ்சதுப்பா சிறுபஞ்ச மூலம். இவ்வளவுதான். நீங்க இவ்வளவு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். இவ்வளவுதான் இருக்க எல்லா மேக்சிமம் பாயிண்ட்ஸும் நான் கொடுத்துட்டேன். இதை தாண்டி வெளியே இருந்து கொஸ்டின்ஸ் கண்டிப்பா வராது. ஒரு தலைப்புல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கூட வர்றது டவுட்டு தான். ஏன்னா யூனிட் செவன் முழுக்கவே சேர்த்து நம்மளுக்கு ஃபிஃப்டீன் மார்க் தான். அதனால நம்ம கொடுக்கறது வந்து தாராளமா போதும். போதுமா போதுமான்னு நீங்க கேட்காதீங்க. ரொம்ப ரொம்ப டூ ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் போதுமானது. கொடுக்கறத படிங்க. மொத்தம் உள்ள வந்து தலைப்பு மட்டும், இப்ப திருக்குறள்னா அதிகாரமே இருபது இருக்கு. அது மாதிரி இலக்கியத்துல ஒரு நிறைய பதினெண் கீழ்கணக்கு நூல்ல பத்து நூல் பன்னெண்டு நூல் கிட்ட கொடுத்துருக்காங்க. அப்புறம் தமிழ் அறிஞர்களே நிறைய பேர் இவ்வளவுக்கும் சேர்த்து பதினஞ்சு கொஸ்டின் தான் வரப்போகுது. அதனால நீங்க படிக்கிறத மட்டும் தெளிவா படிங்க. இதுல இருந்து கேட்டா நான் ஒரு மார்க் கூட ஒரு இது கூட மிஸ் பண்ண மாட்டேன். அந்த அளவுக்கு தெளிவா படிங்க போதும். டெய்லி படிங்க. எக்ஸாம் நெருங்கிட்டு இருக்கு. கால் ஃபார் வந்த உடனே ஃபயரோட நம்ம அப்படியே கண்டினியூஸா டெஸ்ட் பேட்ச் போட போறோம். அதுக்கு டெஸ்ட் பேட்சுக்கு முக்கியமான ஒண்ணு, முன்னாடியே போர்ஷனை படிச்சு முடிச்சிருக்கணும். அப்பதான் டெஸ்ட் நீங்க எழுதும்போது உங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் ப்ராக்டிஸை வந்து என்ஹான்ஸ் பண்ண முடியும். அதே மாதிரி கான்ஃபிடென்ட்டாக டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். நீங்க ஃபர்ஸ்ட் டெஸ்ட்லேயே சரியா படிக்காம வந்து எழுதி மார்க் கம்மியாச்சுன்னா உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் அப்படியே பில்ட் ஆகவே ஆகாது. அப்படியே நீங்க வந்து கொஞ்சம் அப்செட் ஆயிருவீங்க. ஓகேவா? அதனால அதுக்கு முன்னாடி படிச்சிருக்கணும். உங்களுக்கு எக்ஸாம் வந்து என்ன டேட்டு கவர்மெண்ட்ல கொடுத்துருக்காங்களோ அது எக்ஸாம் டேட் இல்லை. கால் ஃபார் என்னைக்கு வருதோ அதுதான் எக்ஸாம் டேட்டுன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க படிங்க. அதுக்குள்ள போர்ஷன் முடிங்க. முடிச்சுட்டா அந்த லாஸ்ட் மூணு மாசம் யாரு ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவைஸ் பண்றாங்களோ அவங்க மட்டும்தான் போஸ்டிங் வாங்க முடியும். ஏன்னா சாதாரணம் இல்லை, குரூப் ஃபோர் குரூப் டூலாம் இப்போ ரொம்ப டஃப் ஆயிருச்சு. கட் ஆஃப் வந்து ரொம்ப ஹையாக தான் இருக்கு. ஏன்னா அவ்வளவு படிக்கிறவங்க படிக்கிறதுக்கான சோர்ஸ் அதிகமாயிருச்சு. யூடியூப் அது இதுன்னு சோஷியல் மீடியான்னு நிறைய சோர்ஸ் அதிகமாயிருச்சு. சொல்லிக் கொடுக்க நிறைய பேர் வந்துட்டாங்க. அதனால மார்க் எல்லாமே ஹை ஆயிருச்சு. அதனால காம்படிஷன் ஜாஸ்தி தான். அதுக்கேற்றாப்புல நம்ம தான் படிச்சாகணும். நம்ம வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் ரிவிஷனில் வந்து உங்களுக்கு நிறைய ப்ராக்டிஸ் கொடுக்க போகிறோம். கிட்டத்தட்ட மொத்தமாக நீங்கள் ஒரு பத்தாயிரம் கொஷின் வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் போவீங்க. ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிஞ்ச உடனே அந்த கொஷின் பேப்பருக்கான ஆன்சரை வந்து எக்ஸ்பிளனேஷனோட உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். அப்போது அந்த படிக்காட்டினா கூட தெரியாத கொஷின் அங்கே வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க.
அதுக்கு அடுத்தது அந்த பத்தாயிரம் கொஷினும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு கடைசியாக ஒரு ரெண்டு மாசத்துலேயே நீங்கள் ரிவிஷனை ஃபுல்லாக முடிச்சிருவீங்க. லாஸ்ட் ஒன் மந்த் என்ன பண்ணுவீங்கன்னா ஃபுல் டெஸ்ட் பத்து நாளைக்கு இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுத போகிறீங்க. ஒன் வீக் நீங்கள் ஃபுல்லாக படிக்க போகிறீங்க. ஒரு டென் டேஸ் ஃபுல்லாக படிச்சுட்டு ஒரு ஃபுல் டெஸ்ட், அடுத்து ஃபுல்லாக படிச்சுட்டு ஒரு இந்த மாதிரி எக்ஸாம் முன்னாடி மூணு வாட்டி ஃபுல் டெஸ்ட் எழுதிட்டு போகிறீங்க. அப்புறம் ஏன் பயப்படணும் நம்ம? எக்ஸாமுக்கு தைரியமாக போய் எழுதலாம். அதனால் பயப்படாதீங்க. சொல்கிறத மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இடையில ஏதோ ஒரு சுச்சுவேஷன், பர்சனல் இஷ்யூனால உங்களால் படிக்க முடியாமல் போயிட்டாலும் கவலையே இல்லை. அது ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒரு வாரமோ பத்து நாளோ ஒரு மாசமோ திரும்ப கம்பேக் கொடுக்கணும். நீங்கள் எப்போ நீங்கள் வாரீங்களோ அதுலேருந்து திரும்ப படிக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு வாரம் போச்சே, பத்து நாள் போச்சே, ஒரு மாதம் போச்சேன்னு சொல்லி அடுத்த நான் ஒரு வாரத்தை புலம்பியே தீர்த்துடக்கூடாது. திரும்ப உடனே டக்குன்னு அடுத்ததுக்கு நீங்கள் வந்துட்டீங்கனாலே, ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ், ஒன் இயர் ப்ராசஸ். இதில் கண்டிப்பாக எல்லாருக்குமே பிரேக் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். யாராலையும் ஒன் இயரும் தேவையானதெல்லாம் கையில் கொடுத்து ஒரு ரூமில் உட்கார வச்சு நீ படிக்க மட்டும் செய்யப்பா அப்படின்ற சுச்சுவேஷன் ரொம்ப கம்மியான பேருக்கு தான் இருக்கும். அப்ளை பண்ணுற இருபது லட்சம் பேரில் வெறும் ஒரு ஆயிரம் பேருக்கு கூட அந்த மாதிரி ஒரு சேஃபான சுச்சுவேஷன் இருக்காது. மற்ற எல்லாருமே எவ்வளவோ கஷ்டத்துல தான் படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் பிரேக் வரும். அவங்கெல்லாம் திரும்ப யாரு அந்த இதுல இருந்து வெளியே வந்த பிறகு திரும்ப புக்கை தூக்கி படிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அவங்க தான் பாஸ் ஆகுறாங்க. அதனால எது வந்தாலும் பரவாயில்ல. நீங்க குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாம போச்சா கான் பிள்ளைங்களை பாருங்க. அது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம் அதுன்னு நீங்க கால் வச்சீங்கனாலே உங்களுக்கு ரெண்டுமே ஒழுங்கா நடக்காம போயிடும். நாலு நாள் அஞ்சு நாள் ஃபுல்லா பிள்ளைகளை கவனிச்சு கியூர் பண்ணிட்டு சரி பண்ணி விட்டுட்டு டக்குன்னு அடுத்து அவங்கள அவங்கள நீங்க விட்டுட்டு நீங்க இப்போ புக்கை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு வேலையுமே ஒழுங்கா நடக்கும். நீங்க ரெண்டையும் அரைகுறையா பண்ணீங்கன்னா ரெண்டும் கஷ்டம்தான். அதனால ஜாபு போயிட்டே படிக்கிறீங்களா, அங்கே போகும்போது ஜாப் வேலையை கன்ஃபார்மாக பண்ணுங்க. அங்கே ஃப்ரீ டைம் கிடைச்சா ப்ளூடூத் போட்டுட்டு நீங்கள் ஃபோனில் வந்து ஆடியோவாக ஏதாவது கேட்குறதா இருந்தால் கேளுங்க. இல்லை அதுவும் ரிஸ்க்கா விட்டுருங்க, பரவாயில்ல. ஆனால் வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ரெஃப்ரெஷ் ஆன உடனே நீங்கள் அந்த அந்த வேலையை மறந்துட்டு படிக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடணும். ஒரு வாட்டி எக்ஸாம் முடியும் போது அதில் நான் பாஸ் ஆகுறனோ ஃபெயில் ஆகுறனோ, ஆனால் என்னோட முழு எஃபர்ட் போட்டேன், என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நான் எக்ஸாமில் வந்து என்னோட இன்புட்டை கொடுத்தேன் அப்படிங்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு இருக்கணும். அது இருந்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அடுத்த தடவையில் உங்களால் வந்து எழுந்து வந்துடுவீங்க. அதுக்காக ஃபஸ்ட் டைம் வாங்க முடியாதுன்னு நான் சொல்ல வரலை. உங்கள் மனசு திருப்தியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு விஷயத்துல நீங்கள் தப்பு பண்ணி நெகட்டிவாக ரிசல்ட் வந்துருச்சுன்னா அந்த கில்ட்டி ஃபீல் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுலேருந்து வெளியே வர்றதுக்கே நம்மளுக்கு ரொம்ப நாள் எடுத்துரும். நம்ம இதை பண்ணியிருக்கலாமே பண்ணியிருக்கலாமேன்னு தோணிக்கிட்டே இருக்கும். அது வேண்டாம். அதை இப்பயே சொல்கிறேன், உங்களை கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். டெய்லியும் படிங்க. நான் ஷெட்யூல் வீடியோ வீடியோ வந்து கூடிய சீக்கிரத்தில் அப்லோட் பண்ணுறேன். கொஞ்சம் அதுக்கு டைம் எடுத்துருச்சு, சாரி. நான் வந்து இன்னொரு ஒன் ஆர் டூ டேஸில் கண்டிப்பாக ஷெட்யூல் வீடியோ உங்களுக்கு வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணி படிக்க பாருங்கள். ஓகேப்பா, thank you. அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பை.